Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஏழாம் வசனம். நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். சங்கீதக்கார தா தாவீதின் நேச பாடல். ஆண்டவராகிய தேவனை நோக்கி ஒரு நேச பாடல், உள்ளத்தின் ஆழத்தில் அன்பின் பாடல், நேசத்தின் பாடல். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி ஒரு பாடலை பாடுறாரு. என்ன பாடலை பாடுறாரு? ஆண்டவரே, நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிற கர்த்தரப்பா. நம்ம ஆண்டவர் யார் என்பதை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுகிறார். நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிற தேவன், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதிபதியா இருக்கிறார். அவர் நியாயாதிபதியா இருக்கிறார். அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறவர். அவர் நீதியை விரும்புகிறவர், அக்கிரமத்தை வெறுக்கிற கர்த்தர் அவர். அவரிடத்துல அநீதி இல்லை. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, ஆண்டவருடைய இந்த நேச பாட்டு தாவீது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை உயர்த்தி பாடுறாரு. அவர் நியாயாதிபதியாய் நீதிபதியாய் உயர்த்தின கர்த்தர் அவர். ஜாதிகள் மத்தியில, ஜனங்கள் மத்தியில, எல்லா ஜனங்களுடைய நீதி நியாயங்களை செய்யும்படி ராஜாவா தேவன் அவர் உயர்த்தின போது அந்த தேவாதி தேவன் அந்த ராஜாதி ராஜன நியாயாதிபதியை உயர்த்தி ஒரு நேச பாடல் பாடுகிறார். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர் நீரப்பா. அப்படிப்பட்ட தேவன் யார் என்பதை சங்கீதக்காரர் தாவீது அறிஞ்சு கொண்டார். தேவன் நீதியை விரும்புகிறார். அவரிடத்துல அறம் இருக்கு, ஒழுக்கம் இருக்கு, நீதி இருக்கு, நியாயம் இருக்கு. அவர் அக்கிரமத்தை வெறுக்கிறவர், தீமையை வெறுக்கிறவர், துன்மார்க்கத்தை வெறுக்கிறவர். நம்ம ஆண்டவர் யார்? என்னத்தை வெறுக்கிறவர்? அக்கிரமத்தை வெறுக்கிறவர். ஆண்டவர் தீமையை வெறுக்கிறவர், துன்மார்க்கத்தை வெறுக்கிறவர். அவர் நீதியை விரும்புகிற கர்த்தர். அவரிடத்துல எவ்வளவு வேணுமே பழுதொன்றும் இல்லை. அவர் நியாயாதிபதியா இருக்கிறார். அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, அவர் நீதியை விரும்புகிற நியாயாதிபதியா இருக்கிறார். உங்களுக்கு எனக்கும் நீதி செய்கிற கர்த்தர், நியாயம் செய்கிற கர்த்தர் அவர். சங்கீதக்காரர் தாவீது அரசாளும்படி தேசங்களை, ஜாதிகளை, ஜனங்களை அவருடைய கரங்களுக்கு கீழே கொண்டு வந்தார் கர்த்தர். இன்றைக்கு உங்களுடைய நீதி நியாயங்கள், உங்களுடைய நீதி நியாயங்கள் எதுவாக இருந்தாலும் தேவ சமூகத்துல கொடுங்க. ஆண்டவரே, என் வாழ்வுல நீங்க நீதி செய்யுங்க, நியாயம் செய்யுங்க என்று கர்த்தர் சமூகத்துல கொண்டு வாங்க. உங்களுக்கு நீதி செய்யும்படி தேவன் விரும்புகிறார். நீங்க எத்தனை காரியங்கள் உங்க வாழ்க்கையில அக்கிரமத்தை பார்த்திருக்கலாம், அநியாயத்தை பார்த்திருக்கலாம். இன்றைக்கும் கர்த்தர் உங்க வாழ்வுல நீதி செய்கிற கர்த்தர் அவர். அப்படிப்பட்ட தேவன் உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் ஆதலால் தேவனே கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆதலால் தேவனே சகாக்களுக்கு மேலாக, கூட்டாளிகளுக்கு மேலாக, நண்பர்களை விட உங்களை மகிழ்ச்சியாக்கினார். என்னன்னால? மகிழ்ச்சியின் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினாராம். என்ன எண்ணெயினால? மகிழ்ச்சியின் எண்ணெயினால. உமது தோழரை பார்க்கிலும், உம்முடைய கூட்டாளிகளை பார்க்கிலும், நண்பர்களை பார்க்கிலும் மகிழ்ச்சியின் அபிஷேகத்தினால் அவர் மகிழ்ச்சியின் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார். மகிழ்ச்சியின் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார். அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. ஆரவார தைலத்தினால, சந்தோஷ எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார். அன்பு தேவத்தனமே, ஒரு அருமையான குடும்பத்தார். தகப்பனுக்கு வயதாகிவிட்டது. தன்னுடைய மூத்த மகனுக்கு திருமணம் முடிச்சாரு. இரண்டு வாலிப பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. வயல் விவசாயம் தான் அவங்களுடைய பூர்வீக தொழிலா இருந்தது. சுற்றி இருக்கிற வயல் நிலத்தாருக்கு பண்ணைய பண்ணை நிலத்துக்கார், பக்கத்துல இருக்கிற ஒரு பண்ணை நிலத்துக்கார், என்ன காரியங்கள் இவங்க வயல் நிலத்துல விளையும் போது பார்த்தோன்னா சில அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடக்கும், சில திருடுகள் போகும். ஒன்று வாய் திறந்து பேச முடியாது. அப்படியே அந்த தகப்பனார் தன்னுடைய வயது முதிர்ந்த வரைக்கும் அந்த பண்ணையார அந்த பண்ணையாரை பகச்சிக்காம சில காரியங்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தன் வயலில் விளைகிறத வருமானம் ஈட்டி கொண்டு இருந்தார், வருமானம் ஈட்டி கொண்டு இருந்தார், வருமானத்தை பார்த்து கொண்டிருக்கார். அப்படியே தான் மகன் அந்த வயல் நிலத்தை பொறுப்பெடுத்து கொண்டு நடத்துகிற அந்த மகனுக்கு அந்த தகப்பனார் நல்ல அறிவுரைகளை சொன்னார். நல்ல அறிவுரைகளை சொன்னார். மகனே, நம் வயல் பக்கத்துல இருக்கிறது பண்ணையார் நிலம், அவரை பகைச்சிக்காத. அவர் எல்லாவற்றிலும் செல்வாக்குலையும் ஆஸ்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்தவரா இருக்கிறார், அவரை நீ பகைச்சிக்காத. என்ன போனாலும் போது, விட்டு போடு. கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், ஆண்டவன் ஒருத்தர் இருக்கிறான், பார்த்துக்குவான், விட்டு போமா அப்படியா சொல்லி அநேக காரியங்கள். அப்படியா அந்த ஆண்டு அருமையான விளைச்சலை கர்த்தர் கொடுத்திருந்தார். அந்த விளைச்சலை அநேக காரியங்கள் இரவு கண் விழிச்சு மூட்டை கட்டி வச்சிருக்கும் போது அந்த பண்ணையார் தன் வ தன் பண்ணையார் சில வேலையாட்களை விட்டு இரவோடு இரவு அவங்க வ வயல் நிலத்துல வச்சிருக்கிற அடுக்கி இருக்கிற அந்த அநேக நெல்மணி மூட்டைகளை கொண்டு போயிட்டாங்க ஆட்களை வச்சு. அந்த மகன் போய் பண்ணையார்கிட்ட கேட்டாங்க, நீங்க பயப்படல, நாங்க ஏன் பண்ணையாருக்கு பயப்படணும், அந்த செல்வந்தருக்கு பயணம், அவர் பணம் இருந்தா அவரோடு இருக்கட்டும், என் நிலத்துல இருந்து இந்த மாதிரி களவா எடுத்து கொண்டு போயிட்டாரு. போய் கேட்டவொடனே, ஆமா எடுத்துட்டு போனேன், என்ன பண்ணுவேன் இப்போ, உன்னால முடிஞ்சதை பண்ணிக்க, நான் உங்க மேல கேஸ் போடுவேன், கோர்ட்டு கூட போகுவேன். நாட்கள் சென்றது. அவரு என்னென்ன விதமோ அவரை மிரட்டி உருட்டி பார்த்து அடியாள வைத்து அடிச்சு அநேக காரியங்களை துன்புறுத்தி அந்த மகனை இந்த பிரச்சனை பெருவா இரு-, பெரியதா இருந்தது. அந்த கிராமத்துல அவர்களுடைய நியாயம் எடுபடாம போச்சு, நீதி எடுபடாம போச்சு. அந்த பண்ணையாரை பகைச்சு அவர்களுக்கு விரோதமா நீதி சொல்ல, நியாயத்தை சொல்ல ஆட்கள் இல்லை. பட்டணத்துக்கு வந்து போன மகன் கடைசியில வீடு திரும்பவே இல்லை. அந்த தகப்பனாருக்கு ஒரு பயம், என் மகன் உயிரோடு இருக்கிறானா இறந்துட்டானான்ட்டு. கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. பட்டணத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுல போனாங்க. அன்பு மனைவி கருவுற்றிருந்தாள். அந்த சகோதரன் கூட பிறந்த இரண்டு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், வயல் நிலத்துல விவசாயம் கூட சகோதரனோட கூட விவசாயத்தை பார்த்து கொண்டிருக்காங்க. வாலிப பிள்ளைகளா இருக்காங்க. அவர்களை கரை சேர்க்க வேண்டிய காரியங்கள் இருந்தது. அந்த தகப்பனார் இதையும் எதிர்த்து போன மகன் என்ன ஆனா ஏதானான்னு தெரியல. நாட்கள் சென்றது. தேடி பார்த்து அக்கம் பக்கம் உறவினர் தேடி பார்த்து கிடைக்கல. அந்த தகப்பனார் தன் வயது முதிர்ந்த காரணமாக பட்டணத்துக்கு கடந்து வந்து காவல்துறையில ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். என் மகன் கடந்து போய் இவ்வளோ நாள் ஆயினது, உறவுகள் மத்தியில உற்றார் உறவுகள் மத்தியில தேடி பார்த்து என் மகனை காண காணலன்னுட்டு அந்த கேஸ் எடுத்தபடி உங்க ம-, உங்களுக்கு யாரு மேல சந்தேகம் இருக்கும்படின்னு கேட்டப்போ நடந்த காரியங்கள் எல்லாம் அந்த தகப்பனாரு நிலத்துல விளைஞ்ச காரியங்கள், கால களவு போன காரியங்கள் எல்லாவற்றையும் காவல்துறையிடம் ஒப்படைச்சார். ஆனா காவல்துறை அந்த ப அந்த கிராமத்துல இருக்கிற அந்த பண்ணையார பேர் கேட்டவுடனே அந்த காரியங்கள் இப்படியா இருந்தது. நாட்கள் போனது, மாதங்கள் போனது. அந்த தகப்பனார் காவல்துறை கிட்ட கேட்டாங்க, ஐயா என்னதான் முயற்சி எடுத்தீங்க? எடுத்திருக்கிறோம், மேல் எதிர் கேஸ் மேலிடத்துக்கு போயிருக்கிறது, உயர் அதிகாரி கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு நாட்கள் ஓடினது. ஒவ்வொரு காரியங்களும் காணாம போன மகன் என்ன ஆனா தெரியலைங்க ஐயா, அவன் யாருக்கிட்ட போனா என்ன போனா ஏதுக்கு போனான்னு தெரியலைங்க ஐயா, கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட நாட்களும் கடந்து போனது. அந்த தா தகப்பனாருக்கு நம்பிக்கை ஒண்ணு, என் மகன் உயிரோடு இல்லை என்பதை அந்த தகப்பனார் அறிந்து கொண்டார். மனவேதனைகள். கடைசியில அந்த தகப்பனார் ஒரு ஆண்டு காலம் ஆயிட்டு அந்த தகப்பனார் காவல்துறையிட்ட கேட்டார், கேஸ் உங்களால் எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா சொல்லுங்க, நான் வேற அதிகாரிகளை பார்த்துக்கிறேன்னு. கடைசியில இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சது. காவல்துறை யார் யார் காலெல்லாம் விழுகணுமோ அவர்கள் காலெல்லாம் விழுந்தாரு. கோர்ட்டுக்கு போச்சு. வழக்காடு அறிஞர்களை அவர் உதவியை நாடினார். அநேக காரியங்களை கொண்டு வந்தார். வழக்கறிஞர்களும் காவல்துறையும் இணைஞ்சு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த தகப்பனார் எந்த கிராமத்தை சேர்ந்தவர், என்ன காரியங்கள் எல்லாம் விசாரிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த தகப்பனார் அந்த கிராமத்தை சேர்ந்தவர், அந்த பண்ணையார் நில பக்கத்துல இருக்கிறவர் அப்படின்னு அந்த பண்ணையார் எதிர்த்து கேஸ் வாடாத வாதாட ஆட்கள் இல்லை. ஆண்டுகள் உருண்டோடினது. ஒவ்வொரு முறையும் கேஸ் நடக்கும்போது அவருக்கு அழைப்பு வரும்போது அவர் அந்த கோர்ட்டுக்கு கிளம்பி வருவார், நீதிமன்றத்துக்கு கிளம்பி வருவார். நீதி எடுபடாம போயிடுச்சு, நியாயம் எடுபடாம போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் கேஸ், அந்த கேஸுக்காக வரும்போது அந்த வயது இருக்க இருக்க வயது முதிர்வுனால அவரால் தளர்ந்து போய் கண்ணீரோட கம்பளையோட அவள் காவல்துறை அதிகாரிகளை வழக்கறிஞர்களை அவர் நோக்கி பார்த்தார். ஒரு ஆண்டு காலம், இரண்டு ஆண்டு காலம் இல்லை, ஏழு ஆண்டு காலம் கண்ணீரோடு அந்த குடும்பங்கள் வேதனையோடு கடந்து சென்றது. நடந்த ஒரு உண்மை சம்பவம் அன்பு தேவஜனமே. அந்த தகப்பனாரு அந்த நீதிமன்ற வாசல்ல ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்போ அந்த அந்த நீதிமன்றத்துக்கு வேற ஒரு நீதிபதி புதுசா நியமிக்கப்படுகிறாருன்றது எல்லாம் காவல்துறைக்கு தெரியும், நீதிமன்ற வழக்காடு அறிஞர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வழக்கறிஞர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த தகப்பனார் நம்மளோட டைம் இன்னும் வரலன்னு சொல்லி ஓரமா உட்காந்து உட்கார்ந்த இடத்துல மறிச்சு போயிட்டார் மறிச்சு போயிட்டார். அவரை கூப்பிடுறாங்க, அந்த தகப்பனார் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, இருக்கிறீங்களா உள்ள வாங்க, இருக்கிறீங்களா உள்ள வாங்கன்னு. அந்த தகப்பனார் வெளில இருக்கிறாங்களான்னு பாரு, காவல்துறை கான்ஸ்டேபிள் எல்லாம் வெளியே வந்து பார்க்குறாங்க. அந்த தகப்பனார் அவ்விடத்திலே மரித்து போனார். அவர் என்ன ஆனாருன்றது நீதிபதி கேட்கிறாரு. அந்த தகப்பனார் அவ்விடத்திலே மரித்து போயிட்டார். அந்த நீதிபதி அந்த காரியங்களை கேட்டு ரொம்ப துக்கப்பட்டார். இன்றைக்கு தான் வந்தோம், அவருடைய கேஸை நம்ம முதல் முதலையா அவருடைய கேஸை நம்ம எடுக்க போறோம். அவர் கூப்பிடும்போது அவர் ஏன் இறந்து போனார் என்பதை இந்த கேஸை அன்னைக்கே அந்த பேச்சை விட்டுட்டு அந்த நீதிபதி அந்த காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த காரியம், இந்த தகப்பனாருடைய காரியங்கள் என்ன ஏது என்ன ஏதுன்ட்டு விசாரிக்க ஆரம்பிச்சார். விசாரிக்க ஆரம்பிச்ச உடனே ஏழு ஆண்டு காலம் அவர் இடத்தையும் அவர் இரு குடியிருக்கிற அந்த நிலத்தையும் வயல் நிலத்தையும் பண்ணையார் பறித்து கொண்டாரு. ஒரு மகன், தன் மூத்த மகன் காணாம போனா அவர்களோட நீதி நியாயத்துக்காக தகப்பனார் காவல்துறையை நாடி நீதிமன்றத்தை நாடி கைவிடப்பட்ட நிலைமையில நீதி நியாயங்கள் இல்லாத கடைசியில நீதிமன்ற வாசல்ல மரித்து போயிட்டார் என்பதை அந்த நீதிபதி கேட்டு இருதயம் உடைந்து போனவராய் அந்த அவருடைய நீதி நியாயங்களை கையில் எடுத்து அந்த தகப்பனாருக்கு நீதி செய்யணுன்றது, நீதி செய்து ஆகணும், அந்த தகப்பனாருடைய விருப்பத்தை நிறைவேற்றி ஆகணும்ட்டு அந்த நீதிபதி எழும்பினார். தன்னுடைய ஒரே மகன் வழக்கறிஞரா இருந்தார். அந்த மகனை அவர் நீதிமன்றத்துக்கு வர வைத்தார். வர வைத்து இந்த கேஸ் எடுத்து நடத்த சொன்னார், ஒரு பைசா கூட வாங்காம. ஆனால் காவல்துறையும் காவல்துறையும் வழக்கறிஞர்களும் கூடி பேசிக்கொள்றாங்க. என்ன பேசிக்கொள்றாங்க? அந்த கிராமத்து பண்ணையாரை எதிர்த்து ஒன்று செய்ய முடியாது என்பதை பேசிக்கொள்றாங்க. ஆனா அவருடைய மரணத்தன்னைக்கு அவர் மேல அனுதாபப்பட்ட ஜனங்களுடைய முகத்தை அந்த நீதிபதி பார்த்தார். ஆனா அனுதாபப்படுறதுக்கு ஆயிரம் பேர் உண்டு, அவருக்கு நீதி செய்ய ஒருவரும் இல்லை என்பதை அந்த நீதிபதி அறிஞ்சு கொண்டார். தன் ஒரே மகனை வழக்கறிஞரா கொண்டு வந்தார். அந்த வழக்குகளை எடுத்து உண்மையுள்ள காவல்துறையை நியமித்தார். வழக்கு எடுத்து கேஸ் நடத்தி நியாயம் கிடைக்க செய்தார். ஏழு ஆண்டு காலம் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு குமா மகனை இழந்த அந்த குடும்பம் இல்லை, ஒரு பெரிய தகப்பனை இழந்த குடும்பமாய் மாறி இந்த மாறி இருந்ததை அந்த நீதிபதி கண்டார். ஒரு குடும்பத்துக்கு நீதி கிடைக்கலனா, ஒரு மனுஷனுக்கு நீதி கிடைக்கலனா அந்த குடும்பம் படுகிற வேதனைகள், கண்ணீர்கள், இழப்புகள் எவ்வளவு என்பதை அந்த நீதிபதி அறிந்திருந்தார். இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீதி செய்கிற கர்த்தர் உனக்கு உண்டு. அந்த வழக்கறிஞர் அந்த காரியங்களெல்லாம் தீவிரமா விசாரிக்கும் போது வழக்குகளை கொண்டு வந்தார். கேஸ் நடக்கும்போது ஒரு மகன் அந்த பண்ணையாரால துன்புறுத்தப்பட்டு சில நாட்கள் காவலில் வைத்து அடித்தே கொன்று மரித்து போயிட்டு மரித்து போயிட்டான் என்பது தெரிய வந்தது. அநியாயமான காரியங்களெல்லாம் அவருடைய வயல் நிலங்கள் வயல் நிலங்கள் வீடு வாசல் தோப்பு துறவு எல்லாவற்றையும் அந்த பண்ணையார் எடுத்துக்கொண்டாருன்றது தெரிய வந்தது. வெற்றிகரமா அந்த கேஸ் வாதாடி முடிஞ்சது. தீர்ப்பு அந்த தகப்பனாருக்கு வந்தது. அந்த பண்ணையாரை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த பண்ணையார் என்னெல்லாம் பறித்து கொண்டாரோ எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அநேக கேஸ் அவர் மேல பதிவு செய்யப்பட்டது. கொலை குற்றவாளி ஆனார். அதற்கு உடந்தையா இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. நிலங்கள் வீடுகள் அபத்தரி அபகரித்து கொண்டதுனால அந்த ஏழு ஆண்டு காலம் அந்த குடும்பம் பட்ட வறுமை, கண்ணீர், வேதனைகள் உண்டான எல்லா நஷ்டீடும் அவங்க கையிலிருந்து வாங்கினாங்க. அந்த தக பண்ணையாரை பார்த்து கேட்டாங்க, அந்த மகனை இழந்த அந்த தகப்பன் இப்ப அந்த தகப்பனையும் அந்த குடும்பத்தால் இழந்துட்டாங்க. அந்த பிள்ளைகளோட திருமண காரியங்கள், அந்த விதவை தாயாரோட கண்ணீருக்கு பதில் என்ன? நீதிபதி பண்ணையாரிடம் கேட்டார். பண்ணையார் தலை குனிந்து போயிட்டார். ஆஸ்தி அந்தஸ்து செல்வாக்கு இருந்தா மட்டும் வாழ்ந்துட முடியாது அன்பு தேவஜனமே. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நோவாவுக்கோ தேவனுடைய கண்களில் கிருபை கிடைச்சது. இப்பூமியில வாழணும்னா தேவனுடைய கண்களில் கிருபை கிடைச்சா மட்டும்தான் வாழ முடியும். எத்தனை பணம் காசு படிப்பு ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் இருந்தா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறோம், முடியவே முடியாது. சர்வலோக நியாயாதிபதி நீதிபரருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற துணிகரமான பாவங்கள், துணிகரமான காரியங்களை மறைச்சி பூமியில வாழவே முடியாது அன்பு தேவஜனமே. எல்லாவற்றையும் அவர்களுக்கு நீதி செய்யும்படி அந்த நீதிபதி அவங்க வயல் நிலத்துல சொந்த வீட்டை அவர்களுக்கு கட்டி கொடுத்தார். குடிசை வீட்டுல இருந்து அவர்களுக்கு சொந்த வீட்டை கட்டி கொடுத்தார் அந்த நீதிபதி. அந்த பிள்ளைகளோட ரெண்டு பிள்ளைகளோட திருமண காரியங்களை ஒழுங்கு பண்ணி கொடுத்தார். திருமணத்தை அரேஞ்ச் பண்ணி அந்த பிள்ளைகளோட திருமண காரியத்தை முடித்து கொடுத்தார். அன்பு தேவஜனே, இப்பூமியில அந்த மனுஷனோட இருதயம் நீதி செய்யும்படி அந்த தகப்பனாருடைய மரணம் அவர் ஒரு பெரிய தாக்கத்தை அவருக்குள்ள உண்டு பண்ணி அந்த குடும்பத்துக்கு அவர் நீதி செய்வார். சர்வலோக நியாயாதிபதி இந்த கர்த்தருடைய வார்த்தை உள்ளத்துக்குள்ள வரும்போதே அவர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர், வெறுக்கிறீர். ஆதலால் தேவன் உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கல உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். இன்றைக்கு சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்கிற கர்த்தர் அவர் உங்களை மகிழ்ச்சியின் அபிஷேக தைலத்தினால் அவர் நிரப்புவார். சந்தோஷத்தினால நிரப்புவார். ஆரவாரத்தினால கர்த்தர் நிரப்புவார். இன்றைக்கு ஊரு ஜனமே ஆச்சரியப்படுகிறபடி அந்த பிள்ளைகளோட திருமண காரியங்கள் முடிஞ்சது. இன்றைக்கு ஒரு அதிகாரி, உயர் அதிகாரிகள் இறங்கி அவர் ஸ்தானத்துல இருந்து அந்த மகன் ஸ்தானத்துல அந்த தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அந்த குடும்பத்துக்கு நீதி செய்ததை அந்த கிராம ஜனங்களையும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த உலக மனுஷர்களே ஆச்சரியப்பட்டு போவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதி உள்ள நியாயாதிபதியா இருந்து நமக்கு நீதி செய்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா லார்ட், ஹல்லேலூயா லார்ட். இன்றைக்கு நீதி இல்லாம சில அநியாயமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில இழந்திருக்கலாம். நீங்க நீதி எதிர்பார்த்திருக்கலாம். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு அநேக பேர் தீமையை செஞ்சிருக்கலாம், துன்மார்க்கமான காரியங்களை உங்களுக்கு இழைச்சிருக்கலாம். இன்றைக்கு நீதிபரராக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். நீங்க கலங்காதீங்க, உங்களுக்கு நீதி செய்வாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீதிபரராக இருக்கிற எங்கள் இயேசு கிறிஸ்துவே, நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே உமது தேவன் உமது தோழரை பார்க்கல ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் அப்பா. எஸ் லார்ட் ஆண்டவரே, ஆரவார தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறவர், மகிழ்ச்சினால் அபிஷேகம் பண்ணுகிறவர், சந்தோஷத்தினால அபிஷேகம் பண்ணுகிறவர் அப்பா. உம்முடைய அபிஷேக பிள்ளைகளுக்கு உண்டாகட்டுப்பா. எத்தனை காயங்கள் இருந்தாலும் கர்த்தர் நீதியை செய்யும் போது அங்கு வருகிற அந்த மகிழ்ச்சியினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. சந்தோஷத்தினால ஆரவாரத்தால கர்த்தர் நிரப்புங்கப்பா. அதற்காய் நன்றி. கண்ணீர்கள் ஆற்றப்படட்டும், கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், இருதயங்களால் ஆற்றப்படட்டும், தேற்றப்படட்டும் அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. என் தயவுள்ள தேவனுடைய கரம் பிள்ளைகளோட வாழ்க்கையில இடைப்படுவதாக செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்கிற தேவன். அவரை விட்டு விடாதீங்க. நம்ம பரிசுத்தவான்களுக்கு நீதி செய்த கர்த்தர், நம்ம முற்பிதாக்களுக்கு நீதி செய்த கர்த்தர் உங்களோட கூட உண்டு. கர்த்தர் உங்களை நீதி உள்ள நியாயாதிபதியா இருந்து வழி நடத்துறதை நீங்க காண்பீர்கள். God bless you. Have a blessed day.